பிள்ளை யாரை தங்கி நிற்கும், பிள்ளை யாரை சார்ந்து இருக்கும், பிள்ளை யாரை கவர்ந்திருக்கும். ஆனால் பிள்ளை தாய் தகப்பனோட தான் நிறைய முரண்பட்டு சொல்லுவீங்க, எங்களுக்கு செஞ்சுக்கிற ஏழு இல்லையான்னு சொல்லுவீங்க. அது வேறு விஷயம். அப்போ இந்த விஷயத்தில் அந்த ஆசிரியர் எடுத்துக்கொண்டு ஒரு 5-10% கூட இருக்காது. அப்போ எப்படி பிள்ளை இந்த விஷயத்தில் மிஞ்சி இருக்கிற அந்த பிள்ளைக்கு மிஞ்சி இருக்கிற இதுதான் மனப்பாங்கு தான். இந்த பிள்ளைக்கு நீங்கள் கொடுக்க அங்கே இல்லாமல் இருக்கிற ஒரு விஷயம் இந்த மனப்பாங்கு தான். மற்ற எல்லாம் மட்டும்தான் தங்கி இருக்குது. அவன் மனப்பாங்கு யார் கொடுக்கணும்? பேரண்ட்ஸ் தான் கொடுக்கணும். பேரண்ட்ஸ் தான் டெவலப் பண்ணணும். அப்போ இவ்வளோ ரிஸ்கான விஷயத்தை செய்வதற்கான முழு ஏற்பாட்டையும் அல்லாஹ் செஞ்சு வச்சிருக்கிறான், இயல்பாக செஞ்சு வச்சிருக்கிறான். அந்த பிள்ளை தவிர்க்க முடியாத அளவுக்கு அதில் தங்கி நிற்கிறதுன்னு வச்சுக்கிறான் அல்லாஹ். ஆனால் இதெல்லாம் இயல்பாக மனித ஏற்பாட்டில் இருக்குது. மனப்பாங்கு மட்டும் எக்ஸ்ட்ரா நடக்கும். அதனால் நீங்கள் அதை தவிர்க்கிறீங்க. மனப்பாங்கு உருவாக்கம், நேரிய மனப்பாங்கு, நேரிய எண்ணங்களை உருவாக்குற அந்த விஷயம் மாத்திரம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பிரயத்தனத்தோட கொடுப்போம். அது ரிஸ்க் ஆகிறதால அதை கொண்டு டீச்சரை கையில் கொடுப்போம், பாடசாலையில் கையில் கொடுக்குறோம். இல்லை யாரும் டீச்சர் இல்லை தப்பாக விளைகிறாங்க, நான் குறைச்சி சொல்லலை. ஆனால் இந்த சிந்தனை பேணப்படுமா இருந்தால் ஆசிரியர்களுக்கு கற்பிக்கிறது மிகவும் லேசு, மிக லேசு. ஆசிரியர்கள் இருந்தால் விளங்கி நினைக்கிறேன். எனவே அந்த மனப்பாங்கு உருவாக்குன்றது ஒரு ரிஸ்கோடு நடக்கணும், அது ஒரு சின்னோரு தகமையோடு நடக்கணும், சின்னோரு என்னது ஒரு தயார் நிலையில் நடக்கணும். அந்த ரிஸ்கை எடுக்க நாங்கள் மாற்றப்பட்டு அதை மாற்றி வச்சுக்கிறோம், இன்னொருத்தர் செய்யணும் சொல்லி. அது நடக்க மாட்டேன், நடக்காது. இதுவரை.